வேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளிமலை கந்தர் விளக்கம். அரனுடைய நெற்றியில் அறுபொறிகளாகவே ஆங்காரமாயுதித்தாய். அண்டம் நடுங்கிடவே சண்ட மாருதம் கிடுகிடென அகில புவனங்கள் சுற்றி. அறம்பொருள் விளங்கவே உமையவள் கரத்தினில் ஆறுமுகனாயுதித்தாய். அன்பான கார்த்திகை பாலமிர்தமுண்டவா அழகு பெற வந்த பாலா. சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாச குமரா. தரணி புகழ் மெய்யனே தாமரை இலையினில் சரவணனே துயில் கொண்டவா. வீரசகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. தங்கமுடி கிரிகடம் சென்னியில் ஜொலிக்கவே செங்கவடிவான துரையே. சிங்காரவேல் முதல் 12 ஆயுதம் செவ்வனே தாங்கி நின்றாய். அங்கமதில் வெண்ணீரும் சந்தன கதம்பமும் அணியும் பட்டாடை ஒளியும். அழகான மார்பினில் மோகன பதக்கமும் அரும்பு மண மாலையுடனே. செங்கடம் தண்டை மணி கிண்கிணி சதங்கையும் செவிகள் அணி குண்டலங்கள். செம்பவளவாயனே எங்கள் குலதெய்வமே செந்தாமரை பாதனே. வேங்கமலை கங்கையும் தாங்கி வரும் காங்கையா வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சீனி கற்கண்டுடன் அவல் பொறி கடலையும் தேனும் பால் முக்கனிகளும். சீரான கொடி முந்திரி ஆரஞ்சு கனிகளும் திராட்சையும் இளநீருடன். இனியான எலுமிச்ச மாதுள விளாங்கனி இன்பரச கொளஞ்சி பழமும். இனமுல்லை மல்லிகை சண்பகம் சாமந்தியவ ரோஜா பன்னீருடன். மாநிலம் துதிக்கவே புனுகு சௌவாதுடன் மருவு மறு கொழுந்தும்.
அபிஷேகம் செய்யவே தீபதூபங்களுடன் மனமகிழவே போற்றுவேன். இனிய வடிவேலனே கலிகாலனோடவே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. பிரணவ வேதத்தின் பொருள் கூற தெரியாத பிரம்மனை சிறையில் வைத்தாய். பரமனுகுபதேச சிவஞான மூர்த்தியே பாராள வந்த அரசே. முறைகளது தவறாத சகல லோகங்களும் முத்தொழில் புரிந்த தேவா. முனிவர்கள் தேவர்கள் கண்டு தயங்கிட முச்சுடராய் நின்ற தேவா. சூரனை சிதைக்கவே இந்திரன் முதலான தேவர்கள் முறை கூறவே சாரதியாகவே மாருதம் தேர் கொண்டு செல்கிறார் முருகையனும். வீரபட்டங்களும் நெற்றியில் துலங்கவே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. கனபேரிகை நாதசுரம் சங்கு சேகண்டியும் கனகவாத்தியம் முழங்க கையிலை மலை விட்டு நீ தேவர் படை சூழவே கதிர்வேலெடுத்து வந்து மனவேக ரதமேறி வீரர் படை சூழவே மகேந்திரம் அமர்ந்த வாசா. மாயாவிதாரகன் சூரபதுமன் முதல் மாவேலால் சம்கரித்தாய். வனமயிலின் கர்த்தனே தட்சிணாமூர்த்தியன் வறுமையை தீர்க்க வருவாய். வலியாரை வாட்டியே எளியாரை ரட்சிக்க வரவேணும் குகநேசனே. வானவர் இடர்களைந்த வாயிந்திரன் முடியேற்றி வைத்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அன்னையாள் குறை தீர நந்தவனம் காக்கவே ஆறுமுகம் காத்த லிங்கம். ஆன முதல் மந்திரம் மலையாள சின்னானை அடிமையாக கொண்ட லிங்கம். உன்னையே யான் விட கதி கொண்ட லிங்கம் உத்தண்டகார வீரா.
உள்ளன்பு கொண்டு நான் உந்தனது இணையடியை ஒருபோதும் மறவேனையா. துன்னவயிர் மேருகிரி செந்தி நகர் எட்டு குடி சென்னிமலை மேவு முருகா. சுக்கிலமும் சஷ்டி திதி ஐப்பசி திங்களில் சூரசம்ஹார முருகா. வண்ண திருபண்டிதா கண்டி கதிர்காமனே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சோலைகிளி வேல் விழியாள் வள்ளி பங்காளனே துள்ளி மயிலேறு முருகா. துஷ்டரிடம் சிக்கி நான் தவித்திடும் வேளையில் துணை புரிய வாரும் முருகா. அலைகடல் சூழ்புவன மாங்கனி கிசைந்து வலம் அரை நொடியில் வந்த முருகா. ஐயன் பிடாரியொடு கும்ப படையாவரையும் அடக்கி வசமாளும் முருகா. காலம் துலங்கி வர மேலமுக வாசகா நீலமயிலேறு முருகா. ஔவையார் கருள் புரிய கோவைகளை மேய்த்து நீ நாவல் மரம் ஏறு முருகா. வாலை மகள் சீலனே தணிகாச்சலம் விட்டு நீ வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அம்புவியர் கொண்டாடும் ஆண்டி பண்டாரமே அஞ்ஞானம் தீர்த்தாளுவாய். அத்திமுகனு கிளைய சக்தி வேலாயுதா அசுரர் பொடி செய்தவா. இன்ப துன்பங்களால் இறப்பும் பிறப்புமே எந்நாளும் மாறி வருதே. இனி பிறப்பில்லாமல் பேரின்ப வீடடைய மெய்ஞானம் தாரும் முருகா. செம்புலங்கையனே தேவாதி தேவனே செகமாளும் மயில் வீரனே. சீர்மேவும் சரவணையில் மச்சமாய் திரிந்திடும் தேவர்களின் சாபம் தீர்த்தாய். வெம்புனித வளர்நாடு திருவேளூர் மேவியே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
எத்திசையோர்களும் உன்னையே புகழ்வாரே எங்கும் நிறைந்த பொருளே. ஈராறு கையனே பன்னிரு விழியனே ஏழை பங்காள வீரா. சித்து விளையாடுவாய் முத்துலிங்கையனே செச்சை வாகனா வருகுவாய். சடாட்சர மந்திரா இரு மூன்று அட்சரா சங்கீத வீணை அழகா. பக்தியுடன் தினகாலம் கடுகளவு நினைவோர்க்கு பாலன் வடிவேலன் வருவான். பித்தனவன் புத்திரா சபத சங்காரனே புலவருணை போற்று முருகா. வாத்தியம் முழங்கவே கயிலை மலை விட்டு நீ வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருக வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. பேயிருளன் காட்டேரி சடாமுனி ராட்சதர் பூத பிசாசுகளுமே பேதமுறும் சாமுண்டி சங்கிலி கருப்பனும் பாதகமயனை மிரட்ட தயவாக உன் பெயரை சண்முகா வென்றிட சாட்டையால் ஓட்டி விடுவாய். தம்பனம் மாரணம் வசிய முதல் பில்லியம் சூனியம் வைத்த பேரை தீயவன் வேறற சிவசுப்பிரமணியனே சூரமயிலேறி வந்து சூலத்தால் குத்திய மீளாத நரகினில் செல்லவே தள்ளி விடுவாய். வாய் வேகமாகவே சேவல் கொடி பறக்கவே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. முந்தி முதலாகவே தாரகனை கொன்றவா மூர்த்தியே கார்த்திகேயா. முன் செய்த வினையினால் வறுமையது கொண்டுமே மேனியது வாடுதையா. கந்தனை காணாமல் கடைந்த தயிர் போலவே கலங்கினான் நிற்கும் வேளை. காலனை உதைத்தவன் நீ குழந்தை வடிவேலனே காட்சியளிக்க வருவாய். வெந்தணல் மேனியா சுந்தர மூர்த்திக்கு வேட ரூபமான தேவா.
வெண்ணீரணிந்து மேருற்றாட்சமலையோடு வேலுடனே நின்ற முருகா. வேதாந்த தம்பிரான் கடம்பவனம் விட்டு நீ வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. தேன்பாலும் சர்க்கரையும் இனிய சுவை கனிரசமே தெவிட்டாத செழுங்கரும்பே. தென்னாடு மேவு குணசாதி மாணிக்கமே தெள்ளமுதமான திருவே. அன்புருக கொடிய நோய் விஷக்கடிகள் தீர்க்க நீ அருமருந்தான மணியே. ஐவேலன் காயினுள் அமர்ந்தவன் மைந்தனே அருஞ்சுடரான மணியே. கண்மணியே பொன்மணியே எனது கண் கருமணியே ஞானமணி தெய்வமணியே. நவமணியே தவமணியே குருமணியே சைவமணி நயன சிவசுப்பிரமணியே. விண்புருவ தண்டமணி வீரபட்டாணி துறை வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. மாதாவின் கரமதால் தண்டித்த சேயுமே மருகவே வந்து நிற்கும். மரக்கலம் தாங்கியே காகம் பறந்தாலும் மீளவும் வந்து சேரும். காதமலர் மெய்யனே பல துறைகள் சென்றாலும் கரையேற வழியில்லையே. கந்தா கடம்பனே சொந்தமாய் எந்தனை கருணையுடன் ஆள வருவாய். சதமென்று உன்னை நான் நம்பினேன் அப்பனே சஞ்சலம் தீர்க்க வருவாய். சம்பந்தராய் வந்து வாதுகள் புரிந்துமே சமணரை தொலைத்த தேவா. வேதங்கள் போற்றிடும் கல்வி கழகமே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. தந்தை தாய் கண்பனே கந்தமலை விட்டு நீ தென்பழனி வந்த குமரா. தினை புனத்திலே குறவள்ளியை மணந்திட தேன் தினை மாவுண்டவா.
நந்தி முதல் தேவரும் நாரதர் பிரமாதி நாதனை பணிந்து போவார். நாதமும் கீதமும் பரிமள வாசமும் நறுமலரும் மணம் வீசவே. பூந்தடம் சோலையும் தீர்த்த குளங்களும் பார்க்க வெகு கண்காட்சியும். புண்ணியம் பெருகவே பாவம் பறக்கவும் புல்லாங்குழல் ஊதுவார். வேந்தர்க்கு வேந்தனே நந்த கோவிந்தனே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சித்திர கோபுரமும் தங்க கலசங்களும் சிங்கார கொலு மேடையும் சுற்றுமதில் கோட்டையும் மாடகூடங்களும் தென்பழனி மலை மீதினில். சித்தர்கள் முத்தி பெற வைத்த குமரேசனே ரத்னமணி தீப ஒளியே. செல்வ குருநாதனே சுவாமி மலை சண்முகா சிவாலயமும் நின்ற முருகா. தோத்திரம் செய்கிறேன் நல்வரம் அளிக்கவே தோகை மயிலேறி வருவாய். தொண்டர்கள் வினை தீர்க்கும் சோலை மலை நாயகா தெண்டனிடுவேன் சண்முகா. வெற்றி வேலாயுத விராலிமலை விட்டு நீ வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. முருகனை பணிந்திடும் இடும்பனுக்காகவே முன்பூசை தான் அளித்தாய். மூவாசை விட்டுமே முருகனை நினையவே முத்தியும் தான் தருகுவாய். பாருலகிற் பங்குனி உத்திரம் நடக்குதே பழனிக்கு இணையில்லையே. பக்தர்கள் காவடிகள் பால் அமிர்தம் கொண்டுமே பல கோடி வருகிறார்கள். பாரொழுகும் பஞ்சாமிர்தமே உண்கினும் பாவம் பறந்தோடுமே. பளபளன ஒளி வீச புரவி மேல் அமர்ந்து நீ பசிப்பிணியை தீர்க்க வருவாய். விருதுடனே தில்லை நகர் நடனபதி சேயனே வந்திடும் கந்தவேளே.
வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. திருமாலின் மருகோனே குருநாத மூர்த்தியே செவ்வேல் தரித்த முருகா. தேவர்கள் சிறை மீட்ட சூரசங்காரனே தெண்டாயுத பாணியே. பொறுமையுடன் நினைவோர்க்கு பொருளுதவி குளவி தரும் பெருமிளகு முத்தையனே. போதகமுனிக்கு தமிழ் ஞான உபதேசனே சோதிமயமான முருகா. வரும் பிணிகள் நீங்கவே மருந்தொன்றுமில்லையே வெந்நீர் தாரும் முருகா. வேலவர் கிணையாக வேறொருவரில்லையே வேங்கை மரமான தேவா. வீரர் படை துணைவர்கள் லட்சத்து ஒன்பதுமே வந்திடும் கந்த வேளே. வீரர் படை துணைவர்கள் லட்சத்து ஒன்பதுமே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. வானவர்களமுதமே அமணரை வதைத்திட மடிக்குழலூதும் முருகா. வானவர்கள் அமுதமே அமணரை வதைத்திட மகுடி குழலூதும் முருகா. வள்ளிக்கிசைந்து நீ தள்ளா கிழவனாய் வளையலிடும் செட்டி மகனாய். சனன முதல் காலம் வரை செய்திடும் பாவங்கள் தீர்த்துமே வரம் அளிக்க. சச்சிதானந்தனே சண்முகா எனக்கு நீ சாயுச்சிய பதவி தருவாய். எனது உயிர் பிரியும் முன் நினைவு தடுமாறிடும் உன்னையே நினைக்க மாட்டேன். என் குறைகள் உந்தனிடம் அப்போது சொல்வதை இப்போதே சொல்லி வைத்தேன். உனது கண் பார்வை தர தருணமிது என்னை நாடி உவந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகாவினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அழகான காவடிகள் ஆனந்தமாகவே ஆடி வருதே உன் சந்நிதி. அருகண்ட காவடிகள் அலகுகள் பூட்டியே ஆவேசம் கொண்டு வருக. அழகு மயில் நடனமிட வள்ளி தெய்வானையுடன் அருகில் வா சுப்பிரமணியா.
அனுதினமும் மனதினுள் உனை துதிய வழியறா அஜடனையும் ஆளு முருகா. கழுகுமலை சிவகொடிய எளியவன் புலம்புவது கந்தனே உன் செவி கேளாதோ? கதிர்வேலா என் குற்றம் எத்தனை இருப்பினும் சித்தம் வை முத்தையனே. வேழமுகனு கிளையவால குமரேசனே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அல்லலும் தொல்லையும் வல்வினைகள் தீர்த்துமே ஆதரித்தெனை ஆளுவாய். அருணாச்சலத்தினில் அண்ணாமலை கதிபன் அன்ன கிளியின்ற பாலா. நல்லோர்கள் நினைவில் நடனமிடு முருகனே நற்சுகம் அளிக்க வருவாய். நான் உன்னை மெச்சினேன் சச்சிதானந்தனே நறுகோணமணி மார்பனே. சல்லாப செந்தமிழில் வில்லாள சொற்பிழை எல்லாம் பொறுத்தருளுவாய். செல்விழியாள் வேடிச்சி திருக்கோவை கனிவாயாள் தெய்வானை சிரோன்மணிகளும் வல்ல கதிர்வேலுடனே செம்பொன்மயிலேறியே வந்திடும் கந்த வேளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. வெள்ளிமலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. வேலாயுத கடவுளே. வேலாயுத கடவுளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.